லைக் ஃபஸ்ட்டு அப்படியா? வாங்க வாங்க பிஜிலி வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் தான் நான் பிஜிலி. வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கீங்களாண்ணா? இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு லைவ் போட, வேலை இருந்துச்சா. இன்னைக்கு கோயில் கூட வேற போகணும். அந்த வில்லுப்பாட்டு மாதவி சொல்லுவாங்கள்ல, அந்த வில்லுப்பாட்டு வச்சுருக்காங்க. கோயில் கொடைக்கு கிளம்பணும். அதுக்குள்ளேயும் சரி ஒரு சின்ன விஷயம், கூகுள் ஆக்சன்ஸ் வந்து நம்ம சேனலுக்கு வந்து வந்துருச்சு. எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருப்போம். வீடியோவும் எடுத்திருக்கேன். வீடியோ வந்து இன்றைக்கி சாயங்காலம் நான் என்னோடய சேனலில் வந்து வரும். அதுக்கு மட்டும் கொஞ்ச நேரம் லைவ் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு லைவ் ஆல்ரெடி போடவே இல்லை லைவ். சரி கொஞ்ச நேரம் லைவ் போடலான்னு சொல்லிட்டு லைவுக்கு வந்தேன். வெளியிலலாம் பயங்கர காற்று அடிக்குது, அதனால் வெளியிலே உட்காரவே முடியாது. வெளியில் வந்து காற்று ஓவராக அடிக்குது. இல்லைன்னா சேர் போட்டு வெளியில தான் எப்போதும் உட்காந்துருப்பேன். வெளியில் உட்காந்துட்டு எப்போதும் பேசுவேன். வெளியில் வந்து இன்றைக்கி உட்காரவே முடியாது. காற்று வெயிலும் அடிக்குது, காற்றும் அடிக்குது. அந்த மாதிரி மாடெல்லாம் பிடிச்சி கட்டிட்டு நாற்றெல்லாம் கொண்டு வந்து வெயிலில் கிடந்துச்சு. எல்லாத்தையும் தூக்கி அள்ளி போட்டுட்டு வந்துட்டேன். கூகுள் ஆக்சன்ஸ் வந்து எனக்கு வந்திருக்கு. கூகுள் ஆக்சன்ஸ் வந்துட்டு சம்பளம் கூடிய சீக்கிரம் வந்து நம்மளோட யூடியூப் சேனலில் வந்து சம்பளம் வந்து எடுக்க போகிறேன். எவ்வளோ நாள்லாம் தெரியல, ஒரு மாதம் ஆகும். ஒரு மாதத்தில் எடுத்துடலாம். நம்மளுக்கு வந்து யூடியூப் தேதியே பார்த்திங்கன்னா 20 தேதிக்கு மேலே தான். இந்த தேதி 20 முடிஞ்சிருச்சு, முடிஞ்சிரும். அடுத்த மாதத்துக்குள்ளே எப்படியாவது டார்கெட் பண்ணி சம்பளத்தை எடுக்கிறதுக்கு வீடியோ போட்டு முயற்சி பண்ணணும். வந்து எத்தனை நாளாக எனக்கு கூகுள் ஆக்சன்ஸ்லாம் வந்துச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் சின்ன சின்ன யூடியூபராக இருந்தீங்க, மானிட்டேஷன் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கீங்க அப்படின்னா இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் நீங்கள் வந்து பார்த்து பண்ணுங்கள். அப்புறம் வந்து கூகுள் ஆக்சன்ஸ் எனக்கு எத்தனை நாளில் வந்துச்சுன்னு சொன்னால் சத்தியமாக என்னால் நம்பவே முடியலை. ரொம்ப ரொம்ப சீக்கிரம் போன வாரம் எண்டில் தான் நான் வந்து கூகுள் ஆக்சன்ஸ் வந்து அப்ளை பண்ணேன். நேற்றே கூகுள் ஆக்சன்ஸ் நேற்று காலையிலே வந்துருச்சு. நம்மளுக்கு வந்து தபால் வந்து வந்துட்டுன்னு சொல்லி ஃபோன் அடித்தாங்க. ஒரு 4 நாள் கூட கிடையாது, 4 நாள் 5 நாள் கூட ஆகலை. அவ்வளோ சீக்கிரம் வந்து எனக்கு வந்து கூகுள் ஆக்சன்ஸ் வந்து இது பண்ணிட்டாங்க, கொடுத்துட்டாங்க.
வந்து எதுக்கு அது ஆல்ரெடி முன்னாடியே டாலர்லாம் ஏறிடுச்சு. $100க்கு மேலே சாரி $10க்கு மேலே முன்னக்கூட்டியே ஏறிடுச்சு. ஏன் கூகுள் ஆட்சென்ஸ் வந்து அப்ளை பண்ணாமல் வச்சிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, சூர்யாக்கா தான் எனக்கு எல்லாமே வந்து பண்ணி கொடுக்காங்க. சூர்யாக்கா பற்றி ஆல்ரெடி எல்லா வீடியோலுமே நான் சொல்லியிருப்பேன் நிறையா. அவங்க தான் மானிட்டேஷன் பண்ண எல்லாமே எனக்கு ஹெல்ப் பண்ணதுனால அவங்க ஊருக்கு போயிருந்தாங்க, பால் காய்ச்சுக்காக ஊருக்கு போயிருந்தாங்கல்ல, வரதுக்கு ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. கும்பிட்றேன் சாமி. அப்படியா? வேறு வீட்டில் இருந்தால் போய் பாருப்பா, சரியா? வீட்டில் உள்ளவங்களை கூட்டிகிட்டு போ, சரியா? ஹாய் சொல்லியிருக்கீங்க, ஹாய். சேனலுக்கு புதுசாக வந்தவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவுக்கு வந்து ஒரு லைக் போட்டுருங்க உறவுகளே. வந்து சின்ன சின்ன யூடியூபராக இருந்தீங்கன்னா சில விஷயங்கள் நான் சொல்கிறேன், உங்களுக்கு அது கரெக்டாக தோணுனுச்சுன்னா. பல்லு வலிக்குது சரியாயிடும் அக்கா. பல்லு வலி சரியாயிடுச்சா அக்கா? அப்படியா? உங்கள் வீட்டில் உள்ளவங்களை போப்பா, கும்பிட்ற சாமி. போய் வீட்டில் போய் ரோட்டில் போய் கும்பிடு. வள்ளுவ வலி சரியாக இல்லைன்னா நீங்கள் பாட்டி புரியலையே. பல்லு வலி சரியாயிடுச்சா அக்கான்னு கேட்டிங்களா? அதுக்கப்புறம் டெலீட் பண்ணிட்டீங்களே, நீங்களே மெசேஜை போட்டு டெலீட் பண்ணிட்டீங்க, என்னன்னு எனக்கு தெரியலை. ஹாய் அக்கா, பல்லு வலி சரியாக இல்லைன்னா எங்கள் பாட்டி எனக்கு பல் வைத்தியம் சொல்கிறேன். அப்படியா? சொல்லுங்கள் சொல்லுங்கள், என்ன பல்லு வலி சொல்லுங்கள். எதுவும் சொல்லிடாதீங்க தயவு செஞ்சு. ஹாய் அக்கா சொல்லியிருக்கீங்க. வா ஹாய் எல்லாரும். இப்போ ஏன் லேட்டு? இப்போ ஏன் லேட்டு? தமிழ் செல்வன் வாங்க. ஹாய் அக்கா, வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு லேட் ஆகிடுச்சே. இன்னைக்கு கோயில் கொடைக்கு வந்து கிளம்பணும், அதனால் வேலைகள்லாம் காலைல வீட்டில் அதிகமாக இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் வீட்டில் வேலை பார்க்க முடியும் நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் கூகுள் ஆட்சென்ஸ் வேறு வந்து இருந்துச்சா. அக்கா நீங்கள் மயிலுக்கு தீனி கொடுத்த வீடியோ நல்லா இருக்கு. அப்படியா? ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. அது கேட்டில் வந்து உட்காந்துருந்துச்சு. பல்லு பிடுங்கலையா? பல்லெல்லாம் பிடுங்கலப்பா தமிழ் செல்வன், பல்லெல்லாம் பிடுங்கலை. பல்ல பிடுங்கினா நம்ம யாருப்பா வீட்டில் இங்கே எனக்கு பல்லு வலி இருக்குன்னு எல்லா பல்லையும் புதுசாக வச்சுக்கோங்க. எப்படி பேசுகிறீங்க பார்த்தீங்களா? எல்லா பல்லையும் பிடிங்கிருங்க, புதுசாக வச்சுக்கோங்க. சரிப்பா சரிப்பா, எல்லா பல்லையும் பிடுங்கிட்டு புதுசாக வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் வந்து சின்ன சின்ன யூடியூபராக இருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரிசீவ்டு கண்டென்ட் வரும். ஒரே வீடியோ எடுத்து போடாதீங்க, வெளியில் உள்ள வீடியோ எடுத்து உள்ளே கொண்டு வந்து இந்த நம்ம யூடியூப் சேனலுக்குள்ளே போடாதீங்க. அப்புறம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களோட வீடியோ எடுத்து நம்மளோட சேனலில் போடக்கூடாது. இதெல்லாம் வந்து வந்துச்சு எனக்கு வந்து வந்து ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, புதுசாக பல்லு வைக்கணும், பல் வலிக்காது. அப்படி தான், சரிதான் சரிதான், கண்டிப்பாக. I am name சாரா, சொல்லுங்கள் சொல்லுங்கள். 3 2 நீ சாப்பிடுப்பா, நான் சாப்பிட்டேன், இப்போ தான் சோறு சாப்பிட்டேன். வாழைப்பழத்தை நீ தின்னு, சரியா? குட். நீங்கள் அடுத்தவங்க வீடியோவை ஏன் காப்பி அடிக்கிறீங்க? நான் என்ன காப்பி அடித்தேன் நீங்கள் பார்த்தீங்க? காப்பி அடித்ததை எங்கே நீங்கள் பார்த்தீங்க? தமிழ் செல்வன் சொல்லுங்கள். என்ன சாப்பாடு அக்கா சொல்லுங்கள் ப்ளீஸ். சாப்பாடு சாம்பார் தான்ப்பா, சாம்பார் சோறு இருக்குது. அது போக இன்றைக்கி கோயிலுக்கு நாங்கள் வந்து அன்னதானத்துக்கு போகிறோம், அன்னதானத்துக்கு அங்கே சாப்பிட்றோம். அக்கா நீங்கள் கோழி தீவனம் கொடுக்க வீடியோ நல்லா இருக்குது, ரொம்ப ரொம்ப நன்றி.
அடுத்ததுலேருந்து எடுத்து இதுக்குள்ளே போடாதீங்க. வேறு எந்த வீடியோவும் கொண்டு வந்து அப்படி எப்படி சொல்கிறேன்னா, அக்கா உங்கள் தோட்டத்தில் காடை கருவாடு இருக்கா? காடை கருவாடு இருக்கா? காடை கௌதாரி இருக்கான்னு கேட்குறீங்களா? டேய் தமிழ் செல்வா, உங்கள் எதுக்கு தமிழ் செல்வன் நல்லா தானே கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க, நீங்கள் எதுக்கு அப்படி சொல்லுங்க? மைனாவை ஏன் பார்க்கவில்லை? மைனாவை ஏன் பார்க்கவில்லையா? ஹாய் அக்கா சொல்லியிருக்கீங்க. அக்கா சொல்லுங்கள் சொல்லுங்கள், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் புது நண்பர்கள் மாதிரி தெரியுது. தமிழ் செல்வன் ஏற்கனவே வந்திருக்கீங்களா என்னன்னு தெரியலையேப்பா. இன்றைக்கி தான் பேசுகிற மாதிரி எனக்கு என்னமோ தெரியுது. புதுசாக சேனலுக்கு வந்தவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு லைக் ஆனாலும் போடுங்க உறவுகளை. உங்களுக்கு பார்க்க பிடிக்கலனாலும் ஒரு லைக் போட்டு விட்டு போங்க. லைக் போட்டிங்கன்னா என்னோட சப்ஸ்கிரைபருக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும், அதுக்காக தான் கேட்குறேன். சரி, நம்ம கூகுள் ஆட்சென்ஸ் நான் எப்படி அப்ளை பண்ணேன், எனக்கு எப்படி வந்துச்சு, அதை பற்றி கொஞ்சம் நேரம் ஷேர் பண்ணுவோம். கொஞ்சம் கமாண்ட் வந்து பேட் கமாண்ட் வந்து நான் டெலீட் பண்ணி விட்டுட்டு நல்ல கமாண்டுக்கு மட்டும் கொஞ்சம் லேட்டாக வந்து நான் பதில் சொல்கிறேன். வந்து எங்கள் தோட்டத்தில் மைனா புறாலாம் இருக்குப்பா, எல்லாம் இருக்குது. அப்பப்போ வந்து இறை சாப்பிடும் போயிட்டே இருக்கும், மற்றபடி வராது. எல்லா டைமிங்கிலும் வராது. அப்பப்போ வந்து இறை சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கும். சரிப்பா, நான் சொல்கிறேன் எப்படி கூகுள் ஆட்சென்ஸ் அப்ளை பண்ணேன், மானிட்டேஷன் எவ்வளோ அப்ளை பண்ண ஈஸியாக கஷ்டமாக. ஆல்ரெடி நான் நிறைய வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன், மானிட்டேஷன் அப்ளை பண்ணுறது ஈஸியாக கஷ்டமாங்கிறத வந்து நான் சொல்லியிருப்பேன். மானிட்டேஷன் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது கஷ்டம்தான் ஓரளவுக்கு. வந்து உங்கள் நேம் என்ன? என்னோடய நேம் நேசமணி. மானிட்டேஷன் அப்ளை பண்ணுறது ஓரளவுக்கு இங்கிலீஷ் தெரியாத அளவுங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ப்ராசஸ் வந்து நிறையா இருக்கும். அது வந்து இந்த கூகுள் ஆட்சென்ஸ் அப்ளை பண்ணும்பொழுது நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. எப்படின்னா அது வந்து டைமிங் கொடுத்து அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. நான் திருவண்ணாமலையில் இருந்து பேசிக்கிறேன். அப்படியா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வந்து கூகுள் ஆட்சென்ஸ் வந்து அப்ளை பண்ணுவோம். அப்போ தான் கொஞ்சம் ரிஸ்க். நிறைய ஃபைலாக வந்து ஃபில்லப் பண்ணுற மாதிரிக்கு இருக்கும். அது கரெக்டானதை ஃபில்லப் பண்ணால் தான் நம்மளுக்கு கரெக்டான ஓரளவுக்கு சம்பளம் வந்து கரெக்டாக வந்து நம்மளுக்கு ஏற ஆரம்பிக்கும். நம்ம தேவையில்லாததை கொடுத்துட்டோம்னா சம்பளம் வந்து அது இதுன்னு பிடிக்கிறது, அது இதுன்னு நிறைய ப்ராசஸிங்கை கொடுத்துட்டோம்னா அது அதிகமாக அங்கே காசு போயிடும், நம்மளுக்கு வந்து கம்மியாக வரும். அந்த மாதிரி ப்ராசஸிங் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 பேஜ் கிட்ட வந்து ஓகே பண்ணுற மாதிரிக்கு இருக்கும். ஓகே பண்ணி ஓகே பண்ணி ஓகே பண்ணி கொடுக்கணும். அதனால் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே டைமிங் கேட்பாங்க. ஒன்று 15 நிமிஷம், அப்படி இல்லைனா 20 நிமிஷம் டைமிங் கேட்டு தான் அப்ளை பண்ணவே சொல்லுவாங்க. எனக்கு வந்து கேன்சல் ஆகிட்டு 20 நிமிஷம் அப்ளை பண்ணி என்னால் 20 நிமிஷத்தில் அப்ளை பண்ணவே முடியலை. அதுக்கப்புறம் மறுபடியும் ரீ அப்ளை, மறுபடியும் ரெண்டாவது வாட்டி 20 நிமிஷத்துக்குள்ளே மொதல் வாட்டி என்னென்ன கிளிக் பண்ணி லாஸ்ட்டில் முடிய பிறகு குறைக்க மற்றொரு இயற்கையான வாணி கடுகு எண்ணெயுடன் ஒரு சிட்டிகை உப்பு வைத்து பாதிக்கப்பட்ட ஈறுகளில் மேல் தடவி எலுமிச்சை சாறு பல் துளிகளில் பல் வலி குறைக்கலாம். அப்படியா? சரிப்பா, கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன். இருங்க, நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிறேன்.
க்ரீன் ஷர்ட் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பார்க்குறேன். நான் மிளகு அது இதுன்னு சொல்லி வைத்தியம்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு நாள் கேட்குது, 2 நாள் கேட்குது, மறுபடியும் ஆரம்பிச்சுது அந்த பல்லு வலி. அப்போ வந்து அந்த ப்ராசஸ் வந்து முதல்ல கேன்சல் ஆகிட்டு மறுபடியும் ரீ அப்ளை பண்ணி தான் ஓகே ஆச்சு. ஆனால் ஓகே ஆகி ரொம்ப நாள் கழிச்சு தான் வரும்னு எல்லாருமே நினச்சாங்க. ஆனால் நாலே நாளில் வந்துச்சு. அந்த அக்காவே சொன்னாங்க 10 நாள் 15 நாள் ஆகும்க்கா, சில டைம் ஒரு மாதம் ஆகும். ஒரு மாதம் வராத பட்சத்தில் தான் மறுபடியும் ரீ அப்ளை நம்ம ரெண்டாவது இன்னொரு பின்கோடுக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. கடைசியில் பார்த்தா எனக்கு நேற்று காலையில் 4 நாள் தான் ஆகுது அப்ளை பண்ணி. நேற்று காலையிலே வந்துட்டு பின்கோடு வந்துச்சு, நீ வந்து வாங்கிக்கமான்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நேற்று ஒரு சடங்கு வீட்டு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு நாங்கள் போனதுனால அவங்க ஒருத்தவங்க ஒரு அண்ணா வாங்கிட்டு வந்து எங்கள் கையில் கொடுத்துட்டாங்க. கொடுத்து நேற்று நைட்டே வாங்கிட்டு வந்துட்டேன் வீட்டுக்கு. இப்போ இருக்குது. இது அடுத்த ப்ராசஸ் வந்து இன்னும் சின்ன வேலை தான் இருக்குது. பேங்க் புக்கு மட்டும் அப்ளை பண்ணணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம சம்பளம் வந்து நம்மளோட என்னைக்கு வந்து நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஏறுதோ அது தெரியலை. கூடிய சீக்கிரம் எடுப்பேன். இதில் எவ்வளோ அசிங்கங்கள், எவ்வளோ பேடு கமாண்டு, எவ்வளோ திட்டு வாங்கியிருக்கேன், நிறைய பட்டிருக்கேங்க. யூடியூப் சேனலுக்குள்ளே நான் வந்து எனக்கு ஃபேமிலியை வச்சு எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. என் ஃபேமிலியோ என் வீட்டுக்காரோ அதை சொன்னார் சொன்னார், உன் ஃபேமிலியில் உள்ளவங்க எதுக்கு வீடியோ போடுற அதை சொல்கிறாங்க, அந்த மாதிரி எனக்கு பிரச்சனையே கிடையாது. என்னோடய ஃபேமிலியில இருந்து யூடியூப்புக்குள்ளே வந்து தான் எனக்கு வந்து பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதையும் வந்து இப்போ ஓரளவுக்கு முன்னாடி பேடு கமாண்ட்லாம் டெலீட் பண்ணுவேன், ஹைட் பண்ணுவேன், கஷ்டப்படுவேன். இப்போல்லாம் பேடு கமாண்டு வந்து சாதாரணமாக ஆயிடுச்சு. இப்போ எல்லாருக்குமே பேடு கமாண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சும்மா இது பண்ணுறவங்களுக்கும் பேடு கமாண்ட் கொடுக்கப்படுறாங்க, யாரும் தெரிஞ்சும் தெரியாதவங்களுக்கும் போய் பேடு கமாண்ட் கொடுக்குறாங்க. அதேமாதிரி ஒரே டீமாக கூட இருக்காங்க. டீமாக போய் பார்த்தீங்கன்னா இந்த லைவில் பேடு கமாண்ட் கொடுப்பாங்க, அடுத்து அவங்க லைவுக்கு போனால் அவங்க லைவில் அதே நண்பர் வந்து பேடு கமாண்ட் கொடுத்துட்ருப்பாங்க. அதே லைவில் போய் பேடு கமாண்ட் வந்து கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் வந்து பேடு கமாண்ட் கொடுப்பாங்க. மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம் வீடியோ வந்து போடுங்க. லைவ் வந்து அதிகமாக நானே லைவ் வந்து என்னோடய வீடியோ வந்து எனக்கு போயிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து லைவை வந்து நான் ஸ்டாப் பண்ணிடுவேன். லைவ் வந்து போட மாட்டேன். ஏன்னா லைவில் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி நம்மளை வந்து திட்டுவாங்க, பேசுவாங்க, குறை சொல்லுவாங்க, போய் சாவும் பாம்மா சாவுன்னு சொல்லுவாங்க, சனியனேம்பாங்க, பேயும்பாங்க, குரம் எல்லா வார்த்தைகளுமே வந்து லைவில் வந்து சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ நம்ம தனிப்பட்ட முறையில் ஒரு கமாண்ட் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை டெலீட் பண்ணி விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டுருப்போம். ஆனால் லைவில் வரும்பொழுது எல்லாருமே இருக்கையிலே லைவில் வந்து கமாண்ட் வரும். பாசமலர் வணக்கண்ணா, வாங்கண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சாண்ணா? அதனால் அவ்வளோவையும் சமாளித்து நான் இவ்வளோ தூரம் வந்துட்டேன். வீடியோ வந்து கொஞ்சம் ரீச் ஆகாமல் இருக்குது எனக்கு வந்து ஒரு லைக் போட்டாச்சு, ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. கிராம்பு தைலத்துடன் ஒரு சிட்டிகை மிளகு தூள் கலந்து பல் பாதிக்கப்பட்ட பகுதியில் மேல் வைக்க வேண்டும். ஓகேண்ணா, கண்டிப்பாக. நான் நலம், நீங்கள் நலமா? நான் நல்லா இருக்கேண்ணா.
அதனால் வந்து வீடியோ ரீச் ஆகாமல் எனக்கு இருக்கிறனால வீடியோ ரீச் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நான் லைவ் அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வீடியோவில் தான் அதிகமாக நம்மளுக்கு சேலரியோ, இப்போ விளம்பரம் ஒரு 10 நிமிஷம் வீடியோ போட்டால் 2 விளம்பரம் வரும். அதில் வந்து நம்மளுக்கு சம்பளம் அதிகமாக டக்குன்னு ஏறும். மாதம் மாதம் நம்ம எடுக்கணும்னு நினச்சா அதை வீடியோ போடுறதுல தான் நம்மளுக்கு அதிகமாக ஒரு லாபம் இருக்குது. வந்து என்ன கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் வருவாங்க, ஏதாவது பற்றி ரொம்ப பெரிய விஷயங்களாக பேசணும், ஷேர் பண்ணணும், நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட ஷேர் பண்ணணும்னா நம்ம வந்து இந்த லைவ் வந்து போடலாம். ஃபஸ்ட்டு நீ லைக் பண்ணிட்டு சொல்லு. பாசமலர் 30,000 சப்ஸ்கிரைபர் வந்தது மகிழ்ச்சி. வணக்கம். சரிண்ணா சரிண்ணா. ஹாய் சகோதரி, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். அக்கா எந்த ஊர்? திருநெல்வேலி. ஃபஸ்ட்டு நீ லைக் பண்ணிட்டு சொல்லா. என்னன்னு தெரியலையேப்பா, எனக்கு சொன்னது எனக்கு என்ன சொன்னீங்கன்னு எனக்கு புரியலை. ஹாய் அக்கா, எந்த ஊர்? திருநெல்வேலி. சகோதரி சாப்பிட்டீங்க? சாப்பிட்டேன், காலைல சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? சசிகுமார் நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்னன்னு தெரியல, டைம் மாற்றி போட்டதுனால ஆடியன்ஸ் அந்த அளவுக்கு வரலன்னு நினைக்கிறேன். கரெக்டாக நம்மளோட டைம் வந்து கேட்ரிங் வேலை 600 ரூபாவுக்கு அசைவ விருந்து, 600 பேருக்கு அசைவ விருந்து. அப்படி நான் சரி நான் சரி நான் வேலையை பாருங்கள். ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதனால் கொஞ்சம் இன்னைக்கு டைமிங் மாறிடுச்சு. 8:45 9 மணி லைவ் டைமு அதையே தான் நான் போடுவேன். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வேணி. அதனால் டைமிங் மாறினால இன்னைக்கு கொஞ்சம் ஆடியன்ஸ் யாரும் வரல. நான் அதே டைமிங் தான் பிக்கப் பண்ணி கொண்டு வந்தேன். எனக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸே வரமாட்டாங்க. நான் அதே டைம் வந்து பிக்கப் பண்ணி கொண்டு வந்ததுனால இப்போ பரவாயில்ல. ஹாய் சொல்லியிருக்கீங்க. 43 நேற்று நீங்கள் வந்தீங்கன்னு நினைக்கிறேன் என்னோடய லைவில். ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதனால் கூகுள் ஆக்சன்ஸ் வந்துருச்சுன்னா, பின்கோடு வந்துருச்சுன்னா, நம்ம வந்து சேனலுக்கு வந்து பின்கோடு வந்துருச்சு. அது நிறைய பேருக்கு ரிஸ்க்கு. எதுக்காக வந்து நான் அறந்தாங்கி எங்கள் ஊர் வாங்க. அப்படியா? சரிப்பா. அறந்தாங்கியா? அறந்தாங்கிலலாம் நாங்கள் இருந்திருக்கோம். அறந்தாங்கி ஊர்லலாம் வந்து நாங்கள் தங்கியிருக்கோம். அறந்தாங்கி, கரம்பக்குடி அந்த ஊர் தானே சொல்கிறீங்க நீங்கள்? தஞ்சாவூர் தான். நான் பிறந்தது தஞ்சாவூர் தான். இருக்கிறது தான் திருநெல்வேலியில் இருக்கேன். கல்யாணம் பண்ணி கொடுத்த ஊர் திருநெல்வேலி. அம்மா அப்பா எல்லாமே தஞ்சாவூரில் தான் இருக்காங்க. அறந்தாங்கிக்கு வந்து வந்திருக்கோம். அறந்தாங்கி, கரம்பக்குடி இந்த மாதிரி ஊரெல்லாம் அங்கே தானே இருக்குது. அதுக்கெல்லாம் நாங்கள் வந்திருக்கோங்க. எங்கள் அப்பா எல்லாம் வந்து சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பைனி மரம் இருக்குல்ல, அது கட்டுறதுக்கு வருவாங்க. அங்கே தான் 3 மாதம் 6 மாதத்துக்கு வந்து அந்த காட்டுக்குள்ளே வந்து நாங்கள் தங்கியிருக்கோம். சின்ன குடிசெல்லாம் போட்டு சின்ன வயசில் வந்து அங்கே தான் இருந்திருக்கோம். அதனால எனக்கு அந்த ஊரெல்லாம் தெரியும் அதிகபட்சம்.
அப்படியா? ரொம்ப நன்றிப்பா, நன்றிப்பா. அந்த அறந்தாங்கி தானே சொல்கிறீங்க? தஞ்சாவூர், கரம்பக்குடி, அறந்தாங்கி, அந்த அறந்தாங்கி தானே சொல்லிட்டு இருக்கீங்க? தஞ்சாவூருக்கு வந்து கூடிய சீக்கிரம் நானும் வருவேன். ஒரு ஃபங்க்ஷன் வீடு வருது. அம்மா வீட்டுக்கு போகிறதே கிடையாது. இப்போ இங்கே தோட்டத்தில் இருக்கனால வேலை அதிகமாக இருக்குப்பா. வேலை எங்கேயுமே போகக்கூடாது. யாரும் ஒரு ஆள் தோட்டத்தில் இருந்துக்கிட்டே தான் இருக்கணும். அதனால் நாங்கள் தோட்டத்தில் தானே விவசாய வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். விவசாயத்தையும் போட்டுட்டு எங்கேயும் போகக்கூடாது. இங்கே இருக்கிறது தான் நம்மளோட ரூல்ஸு. இப்போ எங்கேயுமே போகிறதில்ல. அதனால் அம்மா வீட்டுக்கு போய் 2 வருஷம் ஆகுது. அந்த தோட்டத்துக்குள்ளே நாங்கள் வந்து 2 வருஷமாக அம்மா வீட்டுக்கு அதிகமாக போகிறதில்ல. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லீவ் எப்படா விடுவாங்க, நம்ம அம்மா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னால், ஆமாக்கா ஆமாக்கா, அதான் அதான் கரம்பக்குடியாக இருந்தாங்க. நாங்கள் அந்த ஊருக்கெல்லாம் வந்திருக்கோம். நான் நிறையா நாள் வந்து நாங்கள் இருந்திருக்கோம். காட்டுக்குள்ளே குடிசை போட்டு இருந்திருக்கோம். அதனால் அம்மா போய் பார்க்க மாட்டோம். காலாண்டு லீவு, அரையாண்டு லீவுக்குன்னா அங்கே ஓடிடுவோம். எப்படா லீவ் வரும் கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு போய் 10 நாள் ஒரு வாரம் இருந்துட்டு வருவேன். இப்போ அந்த தோட்டத்துக்கு வந்ததுலேருந்து போகிறதே கிடையாது. என் வீட்டுக்கார்ட்ட பர்மிஷன் கேட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போக வேண்டியதாக இருக்குது. ரொம்ப நன்றி, நன்றிப்பா. இப்போ கோயில் கொடைக்கு போகணும். 12:30 மணிக்கு மதிய சாமி கும்பிடுவாங்க. இன்றைக்கி தான் கோயில் கொடை. நேற்று நைட்லேருந்து ஆரம்பிச்சிட்ருக்கு. மாதவி வில்லுப்பாட்டு இருக்குல்ல, மாதவி வில்லுப்பாட்டு தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி எல்லாமே புது ஆடியன்ஸாக வந்திருக்கீங்க. எல்லாம் பழைய ஆடியன்ஸ் அதிக பேர் வரலன்னு நினைக்கிறேன். புது ஆடியன்ஸாக வந்திருக்கீங்க. டைமிங் மாற்றி போட்டதுனால புது ஆடியன்ஸாக கிடச்சிருக்காங்க. சேனல் பிடிச்சிருக்கவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவுக்கு வந்து லைக் போட்டுக்கோங்க உறவுகள். ஹாய் மோனி அம்மு, வா வா வா. அது இல்லாமல் நான் லைவு ஷார்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுட்டேன், ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். வீடியோக்கு மட்டும் தான் வந்து ஆன் பண்ணி வச்சுருக்கேன். நோட்டிஃபிகேஷனுக்காக கொடுப்பாங்கல்ல வீடியோ லைவ். இப்போ வந்து நம்மளுக்கு வீடியோ தான் வா. எனக்கு சேனல் எனக்கு சேனல் பிடிக்கலங்கய்யா, புரியலையே. ஹாய் வாங்க வாங்க, எப்படிண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அருண், எனக்கு சேனல் பிடிக்கலையா? மோனி அம்மு என்ன என்னமோ சொல்றியே, எனக்கு புரியலையே. என் பெயர் கோபினா. கோபினாவா? சரி சரி. கோபினா, கோபினா அண்ணாவா அக்காவான்னு தெரியலையே.
சும்மா சொன்னியா? அப்படியா? அதுக்குள்ளேயும் பாய் சொல்லிட்டாங்களா, ஹாய் சொல்கிறாங்களா? இந்த நீங்கள் எந்த ஊர்னா? திருநெல்வேலி. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா? இன்று வேலைக்கு போகவில்லையா? போகலையே, வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சே. வீட்டில் என்ன சாப்பாடு? சாம்பார் தான். அன்னைக்கு வெள்ளிக்கிழமை தானே, சாம்பார், சோறு, அப்பளம். வேற என்ன? வேற ஒன்றும் வித்தியாசமாலாம் ஒன்றும் கிடையாது. 2-3 நாளாக ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வர லேட் ஆயிடுதுன்னு மாவெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. இங்கே கடை தான் 10 மணிக்கெலாம் மூடிடுவாங்கல்ல, அதனால் மாவு. தங்கச்சி அப்படியா? தங்கச்சி, சரிப்பா சரிப்பா, தங்கச்சின்னு சொல்லிடுறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தங்கச்சி. மக்களே, லைவில் இருக்கும் மக்களே, எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. அப்படியா? சரிப்பா சரிப்பா. மோனி அம்மு என்னோடய ஃப்ரெண்டு தான், அவ சேனலையும் போய் பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கப்பா. பல்லு வலிக்க ஆரம்பிக்குது, அதனால் அதிகமாக பேசலை, பொறுமையாக பேசுகிறேன். எதுவும் கேட்குற கேள்விக்கு வந்து பதில் சொல்கிறேன். கூகுள் ஆட்சென்ஸ் எப்படி வந்துச்சுன்னு அதை பற்றி ஆல்ரெடி சொல்லிட்டேன். வீடியோலாம் நிறைய டவுட்டு என்னென்ன இருக்குங்கிறது எல்லா லைவ்லையுமே நான் சொல்லியிருப்பேன். எல்லா டவுட் இருக்குது, எப்படி எப்படி வீடியோ போடணும், எந்த டைமிங்கில் வீடியோ போடணும், ஆல்ரெடி எல்லா லைவ்லையும் நான் அதெல்லாம் சொல்லி முடிச்சிட்டேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்னோடய டவுட்டை ஃபுல்லாக நான் சொல்லி முடிச்சிட்டேன் உங்ககிட்ட. முடிஞ்சவங்க அதை போய் பாருங்கள். வண்டி நாத்தியத்தை வண்டி வருதான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். வாழ்த்துக்கள் மணி, ரொம்ப நன்றி நன்றி. நான் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க. வாங்கண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தங்கச்சி போயிட்டீங்களா? ஹாய். என்ன பண்ணுறீங்க? வேலையை முடிச்சுட்டு, தோட்ட வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் லைவ் போடுவோம். இன்றைக்கி லேட் ஆயிடுச்சு லைவ் போட, அதான் உட்காந்துருக்கேன். ஹாய் சொல்லியிருக்கீங்க, ஹாய். எல்லாருக்குமே காலை வணக்கம்ப்பா. காலை ஆயிடுச்சா மதியம் ஆயிடுச்சா? காலைல தான். கால் பண்ணுறியா? ஃப்ரீயாக இருக்கப்ப கண்டிப்பாக கால் பண்ணுறேன் மோனி. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு வேலைக்கு போகலையா? வேலைக்கெல்லாம் போய் இன்னைக்கு வேலை கிடையாது. இன்னைக்கு கோயில் கொடைக்கு போகணும். 12:30 மணிக்கு கோயில் கொடைக்கு போகணும். அதனால் வேலைக்கு போகலை. 2 நாளாக சடங்கு கல்யாணம் வீடுன்னு சொல்லி தண்ணி குடிச்சதா, அது வேற இப்போ ஒத்துக்கலை.
சரி, ஓகே உறவுகளே, பாய். லைவை வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கனால அதிக பேத்துக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகலையா, இல்லை டைம் மாற்றி போட்டதுனால அதிக பேர் ஆடியன்ஸ் வரலையான்னு தெரில. ஓகே உறவுகளே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. சேனல் பிடிச்சிருந்தா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வந்து லைவ் போடுவோம். ஓகேங்களா? எனக்கு வேலை இருக்குது, நானும் வந்து கிளம்புறேன். இந்த கூகுள் ஆட்சென்ஸ் சொல்லணும்னு வந்துட்டேன். ஓகே, பாய் உறவுகளே.